Welcome to SUBHIKSHAM ACADEMY. இன்னைக்கு நம்ம அரசியலமைப்பு அரசாங்க மெட்டீரியல்ல இருந்து ஃபுல் வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த அரசாங்க மெட்டீரியலுங்கிறது இரநூத்தி ஐம்பத்தி ஆறு பக்கங்களை கொண்டிருக்கு. ஸோ இதிலிருந்து குரூப் டூக்கு கண்டிப்பாக கொஸ்டின் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இதில் முக்கியமானதை மட்டும் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா வீடியோவாக கொடுக்க போகிறோம் ஷார்ட்கட்ஸோட. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுக்கு முன்னாடி HISTORICAL BACKGROUND அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போதைக்கு இந்த HISTORICAL BACKGROUND அப்படிங்கிறது கண்டிப்பாக கொஸ்டின் எதுவுமே கேட்க மாட்டேங்காங்க. ஸோ அதில் இம்பார்ட்டண்டான அப்டேட் அப்படின்னு அவங்களே தனியாக எடுத்து கொடுத்துருக்காங்க, கவனிக்க வேண்டியவை அப்படின்னு. அதை மட்டும் இப்போ ஒவ்வொன்றா பார்த்துடலாம். சரி, இப்போ ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணு நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு கூற்றுல கூட இது கேட்பாங்க. ஸோ ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணு வரைக்கும் போடப்பட்ட சட்டங்கள் எல்லாமே ஒரு தரம், ரெண்டு தரம், மூணு தரம்னு ஒழுங்குமுறை தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் போடப்பட்டது தான் சட்டம் அப்படின்னு நினச்சிருக்காங்க. அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணு வரைக்கும் ஒரு தரம், ரெண்டு தரம், மூணு தரம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ஒழுங்குமுறைகள், அதுக்கப்புறம் வந்ததெல்லாம் சட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போக கலெக்டர், ஸோ மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை யாரு நிர்வாகதா அப்படின்னா வாரன் ஹேஸ்டிங். அதாவது கேஸ் நிறையா வந்துக்கிட்டே இருக்கு, உடனே அவர் பார்க்காரு. அப்போ கலெக்டர் ஆஃபீஸ்னு ஒன்று போட்டு அவரே கேஸை பார்க்க சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கலெக்டரேட் நிர்வாக மற்றும் நீதி ரெண்டையும் கொடுத்தாங்க. அதான் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எழுபத்தி ரெண்டுல வார கேஸை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி கலெக்டரை சொல்லிட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நீதித்துறை அதிகாரங்கள் மாவட்ட ஆட்சியர் வந்து யார் பிரிக்கிறா அப்படின்னா காரன் வாலிஸ். ஸோ ரொம்ப காரணங்கள் வலுத்துக்கிட்டே போகுது, அவரை வந்து பிரிங்க பிரிங்கன்ட்டு. அதனால காரன் வாலிஸ் வந்து பிரிச்சிட்டாரு, அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, இந்த போர்ட்ஃபோலியோ அமைப்புங்கிறது என்னது? வரவு செலவு திட்டத்தினுடைய வளர்ச்சி அதிகாரத்தை பிரிப்பதை குறிக்கிறது. இது தேவையில்ல. ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, லார்டு மேயோ. இவர் என்ன சொல்றாருன்னா, மேமட்டத்துல மட்டும் பவர் இருக்குன்னா போதாது, ரூட் லெவல் சிஸ்டமும் நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லி எப்போ சொல்லியிருக்காரு? ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபது. ஸோ ரூட்னா கிளை அப்படின்னு வச்சுக்கோங்க, கிளைன்னா இலை. அப்போ எழுபது, ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபதுல இதை சொல்லியிருக்காரு மேயோ. மேயோனா மேல் மட்டமாக மேயாதீங்க, கீழே வரைக்கும் போங்கன்னு வச்சுக்கணும். ஸோ நிதி பரவலாக்கம் பற்றி சொல்லியிருக்காரு. ஸோ நெக்ஸ்ட் தெரியும் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ரெண்டு ரிப்பன். ஒரு ரிப்பன்னா தலையில ரெண்டு சைடுமே கட்டணும், ஒரு சைடு மட்டும் ரிப்பன் கட்டினா நல்லா இருக்காது. அதனால ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ரெண்டு ரிப்பன் பிரபு வந்து இந்த உள்ளாட்சி இது அமைப்பினுடைய தந்தை அப்படின்னு சொல்லுவார் இல்லையா? ஸோ சுயராட்சியத்தினுடைய மேக்னா கார்டா அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, ரயில்வே பட்ஜெட்டை எப்போ நம்ம நார்மல் பட்ஜெட்லேருந்து பிரிக்கிறாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. So railway department twenty four hours வேலை பார்க்காங்க, அவங்களுக்கு தனி பட்ஜெட் கொடுக்கணும் அப்படின்னு அக்கு வேற ஆணி வேற அலசி ஆராய்ஞ்சு அக்வர்த் கமிட்டி அப்படிங்கிறவங்க என்ன செஞ்சாங்க, கொடுத்தாங்க. அப்போ அக்வர்த் கமிட்டிங்கிறது அக்கு வேற ஆணி வேற பிரிச்சாங்க ரயில்வே டிபார்ட்மெண்ட்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி எட்டு வரைக்குமே துட்டு துட்டு துட்டுன்னு மதிய அதிகாரத்தை மையப்படுத்தணும் அப்படின்னு தான் யாருன்னா நம்மளுடைய ஆங்கிலேயர்கள் நின்றுருக்காங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்றுல இருந்து தான் என்னது அவங்க அதிகார பகிர்வு அப்படிங்கிறத கான்செப்டுக்கு வந்திருக்காங்க. ஸோ பெருங் பெருங்கிளர்ச்சி நடந்தது இல்லையா, அதுக்கப்புறம் தான் அதிகார பகிர்வுங்கிறதுக்கு வந்திருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணாம் ஆண்டு சாசன சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு சட்டத்திற்கு முன் இயற்றப்பட்ட சட்டத்திலேயே ரொம்ப முக்கியமானது அப்படின்னு நான் வச்சுக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல என்ன செய்வாங்க, மிண்டோ மார்லி சீர்திருத்த சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? ஸோ நெக்ஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்குமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதுல மாண்டகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்த சட்டம்னு ஒன்று வரும். அந்த அதுல என்னென்ன ரூல் சொன்னாங்களோ அதை தான் ஃபாலோ பண்ணாங்க. கண் துடைப்புக்கு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல ஒரு சட்டம் கொண்டு வந்திருப்பாங்க, இந்திய அரசு சட்டம் அப்படின்னு. அதை வந்து கொண்டு வந்தாங்க. அது ஒருபோதும் செயல்படுத்தப்படவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு இது ஒரு கன்ஃபியூஸ் ஆகக்கூடிய கொஸ்டின். ஸோ அதனால இது கண்டிப்பாக நீங்கள் படிச்சுக்கணும். ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதுல வந்து என்னன்னா ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் கமிட்டி அப்படின்னு ஒன்று உருவாக்கியிருக்காங்க. அவங்க சுதந்திரம் வாங்குறது வரைக்குமே வைஸ்ராய்க்கு வந்து நினைஞ்சிருக்காங்க, தொடர்ந்து ஆலோசனை வழங்கிக்கிட்டே இருந்திருக்காங்க அப்படின்னு வச்சுக்கணும். ஸோ இதுதான் இந்த இதில் வந்து முக்கியம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் அரசியலமைப்பினுடைய விதிகள் ஒன்னுலேருந்து முந்நூற்றி தொண்ணூத்தி அஞ்சு விதிகள் வந்து இருக்கு. நாம இதை ஒவ்வொன்றா வந்து பார்த்து நம்ம இந்த எக்ஸாமை எப்படி கிளியர் பண்ணுறதுங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் ரெஃபர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.